ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக கருத்து கணிப்பு என்ற ஒரு பெயரில் ஒரு கருத்து திணிப்பை இந்தியா முழுவதும் இருக்கும் ஊடகங்கள் அனைத்தும் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி 370 இடங்களில் வெற்றி பெறுவார்கள் என்று சொன்னார்கள். அதை பொய்ப்பிக்கும் வகையில் இந்த இந்தியா கூட்டணி என்பது நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்திய ஒன்று. அவருடைய பிறந்த நாளான 2023ஆம் ஆண்டில் மார்ச் 1ஆம் தேதி இந்தியா கூட்டணி அமைவதன் முக்கியத்துவத்தை எடுத்து கூறி இந்த ஒரு வருடத்தில் ஒரு மாபெரும் ஒரு கூட்டணியை உருவாக்கி இன்று பாஜக தனியாக ஆட்சி செய்ய முடியாத அளவிற்கு ஒரு மாபெரும் வெற்றியை இந்தியா கூட்டணியின் மூலம் இந்தியா முழுவதுமே பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒரு மாபெரும் சரித்திரமாக சென்ற முறை 39 இடங்களில் வெற்றி பெற்று இந்த முறை 40க்கு 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்று ஒரு மாபெரும் சரித்திரத்தை படைத்திருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். விரைவில் அவர் வழிகாட்டுதலின்படி இந்த கூட்டணி சிறப்பாக செயல்படும் என்று நம்புகிறேன்.